Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 7th ஸ்டாண்டர்டில் இருக்க கலைச்சொற்கள் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி போன வீடியோவிலே என்ன பண்ணியிருக்கோம், 6th ஸ்டாண்டர்டில் இருக்க கலைச்சொற்கள் பார்த்தாச்சு. இப்போ நம்ம 7th ஸ்டாண்டர்டில் இருக்க கலைச்சொற்கள் தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? ஃபர்ஸ்ட் ஒன், ஊடகம் அப்படின்னா மீடியா, மொழியியல் என்பது லிங்குவிஸ்டிக்ஸ், ஒலியியல் என்பது ஃபோனாலஜி, இதழியல்னா ஜேர்னலிசம், பருவ இதழ் என்பது மகசின், பொம்மலாட்டம் என்பது பப்பட்ரி, எழுத்திலக்கணம் அப்படின்னா ஆர்த்தோகிராஃபி, உரையாடல்னா டயலாக், தீவு என்பது ஐலாண்ட், இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்சஸ், வனவிலங்குகள் வைல்ட் அனிமல்ஸ், வன பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர், உவமை என்பது பேரபிள், காடுனா ஜங்கிள், வனவியல் என்பது ஃபாரஸ்ட்ரி, பல்லுயிர் மண்டலம்னா என்னது பயோடைவர்சிட்டி, கதைப்பாடல்னா பேலட், துணிவு என்பது கரேஜ், தியாகம்னா சாக்ரிஃபைஸ், அரசியல் மேதை அப்படின்றது பொலிட்டிக்கல் ஜீனியஸ், பேச்சாற்றல் என்பது எலாக்யூஷன், ஒற்றுமை என்பது யூனிட்டி, முழக்கம்னா ஸ்லோகன், சமத்துவம்னா ஈக்குவாலிட்டி, கலங்கரை விளக்கம் என்பது லைட் ஹவுஸ், பெருங்கடல்னா ஓஷன், கப்பல் தொழில்நுட்பம் மரைன் டெக்னாலஜி, கடல்வாழ் உயிரினம் மரைன் கிரியேச்சர், நீர்மூழ்கி கப்பல் என்பது சப்மரைன், துறைமுகம்னா ஹார்பர், புயல்னா ஸ்ட்ராம், மாலுமி என்பது செயலர், நங்கூரம் என்பது ஆங்கர், கப்பல் தளம்னா ஷிப்யார்ட், கோடை விடுமுறைனா சம்மர் வெக்கேஷன், குழந்தை தொழிலாளர் என்பது சைல்டு லேபர், பட்டம்னா டிகிரி, கல்வியறிவு என்பது லிட்ரஸி, நீதி என்பது மாரல், சீருடைனா யூனிஃபார்ம், வழிகாட்டுதல் கைடன்ஸ், ஒழுக்கம்னா டிசிப்ளின், படைப்பாளர் என்பது கிரியேட்டர், சிற்பம்னா ஸ்கல்ப்சர், கலைஞர் ஆர்டிஸ்ட், கல்வெட்டு என்பது இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், கையெழுத்துப்படி என்பது மானஸ்கிரிப்ட், அழகியல்னா ஆஸ்தட்டிக்ஸ், தூரிகைனா பிரஷ், கருத்துப்படம் என்பது கார்ட்டூன், குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங்ஸ், நவீன ஓவியம் என்பது மாடர்ன் ஆர்ட், நாகரிகம்னா சிவிலைசேஷன், நாட்டுப்புறவியல் என்பது ஃபோக்லோர், அறுவடைனா ஹார்வெஸ்ட், நீர்ப்பாசனம் என்பது இரிகேஷன், அயல்நாட்டவர்னா ஃபாரினர், வேளாண்மை அக்ரிகல்ச்சர், கவிஞர் போயட், நெற்பயிர்னா பேடி, பயிரிடுதல் என்பது கல்டிவேஷன், உளவியல்னா அக்ரோனமி, குறிக்கோள் அப்ஜெக்டிவ், லட்சியம் என்பது ஆம்பிஷன், செல்வம்னா வெல்த், பொது உடைமை என்பது கம்யூனிசம், கடமை என்பது ரெஸ்பான்சிபிலிட்டி, அயலவர்னா நெய்பர், வறுமை என்பது பாவர்ட்டி, ஒப்புரவு நெறி அப்படின்னா ரெசிப்ரோசிட்டி, நற்பண்பு என்பது கோர்டசி, சமயம்னா ரிலீஜியன், எளிமைனா சிம்பிளிசிட்டி, ஈகை என்பது சேரிட்டி, கண்ணியம்னா டிக்னிட்டி, கொள்கை என்பது டாக்ட்ரின், தத்துவம் என்பது ஃபிலாசபி, வாய்மைனா சின்சியாரிட்டி, உபதேசம் என்பது ப்ரீச்சிங், வானியல்னா அஸ்ட்ரானமி, மெய்யுணர்வு என்பது knowledge of reality. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா செவன்த் ஸ்டாண்டர்டுக்கான கலைச்சொற்கள் எல்லாமே பார்த்தாச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.